அலைக்கும் வலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து அல்ஹம்துலில்லாஹ் இஷா துலுகையை பற்றிய முழுமையான பதிவு இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் உட்கார்ந்துருப்பாங்க அப்போ நபி சலல்லா அவர்கள் அந்த சபையில் ஒரு விஷயத்தை கவனிப்பாங்க அதாவது ஒரு சஹாபி ஒரு நபித்தோடர் மட்டும் அந்த இஷா துலுகையை வந்து துழுதிருக்க மாட்டார் அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை எழுப்பி கேட்பாங்க இன்னும் மனிதர் இஷாத்துலகைக்கு கலந்துக்கலையா அப்போ அந்த சஹாபி பதில் சொல்லுவார் யாரை சொல்லால் அவர் இன்னும் இஷாத்துலகைக்கு வர i <laughs> நபிசல்லா அலையம் அவர்கள் அதே சபையில் கொஞ்சம் நேரம் கழிஞ்சதுக்கு பின்னாடி மறுபடியும் அதே சஹாபியை எழுப்பி கேட்குறாங்க இந்த மனிதர் இஷா வந்து தொழுதுட்டாரா அப்போ அதே மனிதர் அதே சஹாபி சொல்லுவாங்க இன்னும் அந்த மனிதர் இஷா தொழுகைக்கு வரலை அப்போ தான் நபிசுலல்லா அலி இஸ்லம் அவர்கள் சொல்லுவாங்க இஷா துலுகை இஷா மற்றும் ஃபஜர் துலுகை எந்த முஸ்லீமுக்கு பாரமாக இருக்கும் அப்படின்னா முனாஃபிகீன்களுக்கு தான் இஷா தொலுகிறது பாரமாக இருக்கும் நவதுபில்லா அல்லா பாதகாக்கணும் நபி சலா சொன்ன வார்த்தையை கவனித்து பாருங்கள் முனாஃபிகளுக்கு இஷாத்துலுகிறது பாரமாக இருக்கும் நபிசல்லாஹூ அலி அவர்கள் சொன்னாங்க முன்னாடியே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன் அல்லா பாதுகாக்கணும் நரகத்தோட முதல் தட்டுக்கு சொந்தக்காரவங்க நிச்சய நரகவாதிகள் தான் அப்போ நபிசல்லா அவர்கள் சொல்றாங்க எந்த ஒரு மனிதர் இஷாத்துலுகை வெட்டாரோ அவர் நரகவாதின்னு நபி சொல்லா அலிசல்ல சொல்லியிருக்கிறாங்கன்னா இஷாத்துலுகை நம்ம எவ்வளவு முக்கியத்துவமாக கருதணும் எவ்வளவு முக்கியமான ஒரு தொழுகையாக கருதணும் நம்ம அக்பர் அந்த ஹதீஸ்லேயே நபி சொல்லா அலுவலம் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லுவாங்க எந்த ஒரு மனிதர் இஷா துலுகையோட நன்மையை முழுமையாக விளங்கிக்கிட்டாரோ அந்த இஷா தொழுகையோட நன்மையை அவர் தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா அவர் முட்டி போட்டாவது முட்டி போட்டு தவழ்ந்தாவது பள்ளிக்கு வந்து இஷா தொழுகையை தொழுதும் படிப்பார்னு நபி அவர்கள் சொன்னாங்க அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பில் வரும் எந்த ஒரு மனிதர் இஷா தொழுகையை தொழுகிறாரோ அவருக்கு இரவு முழுவதும் நின்று வணங்கின நன்மையை கொடுக்கப்படுது இரவு முழு அவர் அந்த நைட் ஃபுல்லாக நின்று வணங்குற எடுத்து சொல்கிறார் அல்லாஹ் அவருக்கு எவ்வளவு நன்மையை கொடுப்பான் அந்த மொத்த நன்மையையும் இஷாவை சரியான நேரத்தை தொழுது முடிக்கிறவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படின்னு நபி சொல்லா அலி இஸ்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் சொல்லியிருக்கிறாங்க ஆக வரக்கூடிய நாட்களில் இஷா தொழுகையை பரிபூர்ணமாக பேணுதலோடு தொழுது இஷாவுக்கான பரிபூர்ண நன்மையை முழுமையாக பெற்றுக்கொள்ளும் நல்லடியார்கள் பட்டியலில் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக அஸ்லாம் அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்